வணக்கம். தமிழன் செய்திகள். கல்வராயன் மலை அருகே பாலப்பட்டு கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாலப்பட்டு கிராமத்தில் கடந்த 1998ஆம் ஆண்டு ஆதிதிராவிடர் பகுதிக்கு சுமார் 24 தொகுப்பு வீடுகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 30 ஆண்டுகளாக தொகுப்பு வீட்டில் எழில்பாவை என்பவர் தனது கணவருடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதில் நேற்று இரவு பெய்த கனமழையால் தொகுப்பு வீட்டில் கை குழந்தையுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. மேற்கூரை இடிந்து விழுந்ததில் உயிர் சேதம் ஏதுமின்றி கை குழந்தையுடன் குடும்பத்தினர் தப்பியுள்ளனர். ஆகவே மிகவும் சேதமடைந்த தொகுப்பு வீட்டினை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் சந்திரகிரி கோட்டையில் யோகா விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் சந்திரகிரி கோட்டையின் ஆந்திர மாநில அரசு ஏற்பாடு செய்த யோகா ஆந்திரா 2025 திட்டத்தின் ஒரு பகுதியாக மாவட்ட சுற்றுலாத்துறையின் கீழ் யோகா விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட கலெக்டர் வெங்கடேஸ்வரர், சந்திரகிரி MLA Pulivarthi நானி, இணை கலெக்டர் சுபம் பன்சால், திருப்பதி புறநகர் மேம்பாட்டு ஆணைய தலைவர் டாலர் திவாகர் ரெட்டி, மாநில யாதவ கார்ப்பரேஷன் தலைவர் நரசிம்ம யாதவ், மாவட்ட அதிகாரிகள், பொதுமக்கள், மாணவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே செயல்பட்டு வரும் ZF என்ற தனியார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் கட்டுமானம் மற்றும் ரயில்வே துறைகளுக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் புதிய உற்பத்தி ஆலை இன்று திறக்கப்பட்டது. கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே செயல்பட்டு வரும் ZF என்ற தனியார் தொழில்நுட்ப நிறுவனத்தின் கட்டுமானம் மற்றும் ரயில்வே துறைகளுக்கான உதிரி பாகங்கள் தயாரிக்கும் புதிய உற்பத்தி ஆலை இன்று திறக்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவில் தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா சென்னையில் இருந்து காணொலி காட்சியின் மூலம் பங்கேற்று பேசிய அமைச்சர் TRB ராஜா, ஜெர்மன் மற்றும் தமிழ்நாடு தொழில்துறைகள் இணைந்து உயர்தர உற்பத்தி பொருட்களை உருவாக்குவதிலும் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதிலும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன என்று தெரிவித்தனர். தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் மதுரை உயர்நீதிமன்றம் கிளை உத்தரவை அமல்படுத்தி வலியுறுத்தி லாரி உரிமையாளர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஆகியோருடன் கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை விதித்துள்ள சுங்க கட்டணம் வசூல் செய்ய வைக்கப்பட்டுள்ள தடை உத்தரவை உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தி சுங்கச்சாவடி முன்பு லாரி உரிமையாளர்கள் லாரிகளை நிறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் லாரி உரிமையாளர்களிடையே பேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணைய அதிகாரிகள் மற்றும் லாரி உரிமையாளர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதுடன் இதன் காரணமாக பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனைமலையில் போலீசார் அதிரடி சோதனையில் ரூபாய் 8 லட்சம் மதிப்புள்ள தடை செய்யப்பட்ட 200 கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை காவல் நிலைய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் முத்துப்பாண்டிக்கு குட்கா பதுக்கி இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்ததன் பேரில் ஆனைமலை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் விக்னேஷ் மற்றும் போலீசார் இந்திரா நகர் பகுதியில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அப்துல் கலாம் ஆசாத் என்பவர் வீட்டின் அதிரடி சோதனை செய்ததில் 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 200 கிலோ தடை செய்யப்பட்ட குட்கா பதுக்கி வைத்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குட்காவை பறிமுதல் செய்த போலீசார் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தலைமறைவாக உள்ள அப்துல் கலாம் ஆசாத்தை தேடி வருகின்றனர். திருச்சி மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சை 3 அடைப்புகளை ஒரே நேரத்தில் ஆஞ்சியோ செய்து நீக்கி சாதனை புரிந்துள்ளனர். திருச்சி மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனையில் 58 வயதுடைய ஆண் நோயாளிக்கு இருதய அறுவை சிகிச்சையில் 3 அடைப்புகளை ஒரே நேரத்தில் ஆஞ்சியோ செய்து நீக்கி சாதனை புரிந்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் உரையாடிய மருத்துவமனை முதல்வர் டாக்டர் குமரவேல், இதுவரை 3 அடைப்புகளை ஆஞ்சியோ முறையில் நீக்கியதே இல்லை என்றும் இதுவே முதன்முறை என்றும் கூறினார். திருப்பூரில் வீட்டுக்கு வீடு 100 ரூபாய் வசூல் செய்ததாக பாஜகவினர் சிறைப்பிடித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மணப்பாளையம் என்ற பகுதியில் மத்திய மாநில அரசின் சுகாதாரத்துறை ஸ்மார்ட் கார்டு பெறுவதற்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் வீட்டுக்கு வீடு வழங்குவதற்கு ரூபாய் வசூல் செய்ததாகவும் பொதுமக்கள் பாஜகவினர்களை சிறைபிடித்தனர். காஞ்சிபுரத்தில் Yaas aesthetic clinic beauty studio and academy துவக்க விழாவில் திரைப்பட நடிகை சந்தோஷி ஸ்ரீகர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பேருந்து நிலையம் அருகே காமராஜர் வீதியில் Yash aesthetic clinic beauty studio and academy துவக்க விழாவில் நிறுவனத்தின் உரிமையாளர் யாஸ்மின் தலைமையில் சிறப்பு விருந்தினர்களாக self united academy doctor Durga Sai, திரைப்படம் மற்றும் சின்னத்திரை நடிகையும் பிளஸ் சான்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமான சந்தோஷி ஸ்ரீகர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டை துவக்கி வைத்தார். சிறப்பு விழாவை முன்னிட்டு அனைத்து விதமான சேவைகளும் 50% தள்ளுபடியில் இம்மாதம் இறுதி வரை வழங்கப்படுவதாக நிறுவனத்தின் உரிமையாளர் தெரிவித்தார். தேனி மாவட்டம் சின்னமனூரில் இந்து சமய அறநிலையத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த பாஜக நிர்வாகிகளிடையே போலீசார் கைது செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் ஜக்கம்மாள் கோவில் தெருவை சேர்ந்த செல்லமணி என்பவர் தனது மகனுக்கு இந்து சமய அறநிலையத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி உத்தமபாளையத்தை சேர்ந்த மாரிராஜாவிடம் ரூபாய் 4 லட்சம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் சொன்னபடி வேலை வாங்கி தரவில்லை என செல்லமணி சின்னமனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் சின்னமனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாரிராஜாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் பகுதி செயலாளர் ராம்குமார் தலைமையில் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருச்சிராப்பள்ளி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் பகுதி செயலாளர் ராம்குமார் தலைமையில் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன், திமுக மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் திமுக ஸ்ரீரங்கம் திருவானைக்காவல் பகுதி நிர்வாகிகள் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் 50க்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இரத்த தானம் வழங்கினர்.
தேனி மாவட்டம் கம்பத்தில் சிறப்பு சார்பு ஆய்வாளர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் கம்பம் 1வது வார்டு கூம்பை ரோடு பகுதியை சார்ந்தவர் சரவணன். கூடலூர் வடக்கு காவல் நிலையத்தில் இவர் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணி செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக உடல்நிலை குறித்து தொடர்ந்து அவர் கவலையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே இன்று காலையில் தனது வீட்டின் பின்புறம் உள்ள அவருக்கு சொந்தமான தோப்பிற்கு சென்றுள்ளார். வெகு நேரமாக நேரம் ஆனதால் சந்தேகமடைந்த சரவணன் தந்தை மற்றும் தாயார் தோப்பிற்கு சென்று பார்த்தபோது சரவணன் தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கம்பம் வடக்கு காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு விரைந்து வந்த காவல்துறையினர் சரவணன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கம்பம் அரசு மருத்துவமனையில் உள்ள பிரேத பரிசோதனை கூடத்தில் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வள்ளம் ஊராட்சியில் புதிதாக ரேஷன் கடை திறந்து வைக்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வெள்ளம் ஊராட்சியில் ரேஷன் கடை திறப்பு விழாவிற்கு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள் கலந்து கொண்டனர். இதற்கு வள்ளம் ஊராட்சி பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் நன்றியை தெரிவித்துள்ளனர். நல்லூரில் மறைந்த தமிழன் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸ் அவர்களின் 30வது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு ஜெப பிரார்த்தனை நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூரில் மறைந்த தமிழன் தொலைக்காட்சி நிருபர் இஸ்ரவேல் மோசஸ் பிறந்தநாளை முன்னிட்டு நல்லூர் தேவ ஊழியர் ஐக்கியத்தில் சிறப்பு ஜெயம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஊழியர்களுக்கு புத்தாடை, ஸ்வீட், நலத்திட்ட உதவிகளை நல்லூர் தேவ ஊழியர்கள் ஐக்கியத்தின் செயலாளர் பிஷப் டி மகேஷ் வழங்கினார். இதில் Tamizha press and media reporters சங்க தலைவர் ஞானராஜ் யேசுதாசன், ஊழியர்கள் ஐக்கியத்தின் பொருளாளர் டைட்டஸ், துணை செயலாளர் வின்சென்ட் உட்பட ஊழியர்கள் பலர் உடன் இருந்தனர். கோவையில் சரமாரியாக ஓட்டிய தனியார் பேருந்து ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். கோவையில் இருந்து அன்னூர் நோக்கி சென்ற கலைமகள் தனியார் பேருந்து சாலைகளில் செல்லும் திசை எதிர் திசை என இரு திசைகளிலும் பிற வாகனங்களையும் பாதசாரிகளையும் கருத்தில் கொண்டு பேருந்தை இயக்காமல் தனியார் பேருந்து ஓட்டுநர் சரமாரியாக பேருந்தை இயக்கியுள்ளார். இதனால் சாலையில் சென்ற பிற வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு பேருந்து சரமாரியாக செல்வதை அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் வீடியோவாக எடுத்து பேருந்து ஓட்டுநர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சென்னை வேளச்சேரி அனைத்து இந்திய தமிழ் சங்கம் தனியார் முன்னாள் அமைச்சர் டாக்டர் HV Hande வெளியிட்டு உரையாற்றினார். சென்னை வேளச்சேரி அனைத்திந்திய தமிழ் சங்கம் தனியார் மண்டபத்தில் நடத்திய விழாவில் ஆவடியார் அகவுரைகள் நூலை முன்னாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் முனைவர் கு. விசயராகவன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் HV Hande வெளியிட்டு உரையாற்றினார். இதில் முன்னாள் அரசவை கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் முத்துலிங்கம் பெற்றுக் கொண்டார். நூலாசிரியர் அனைத்திந்திய தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி சொல்லின் செல்வர் ஆவடிக்குமார் ஏற்புரை நிகழ்த்தினார். 85 தமிழ் ஆளுமைகளுக்கு தமிழ் மாமணி விருது வழங்கப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற விழாவை அனைத்திந்திய தமிழ் சங்க துணைத் தலைவர் ரேவதி ராதாகிருஷ்ணன் தலைமையில் கவிதை உறவு ஆசிரியர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணர்கள் தொடக்கி வைத்து உரையாற்றினர். சென்னையில் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதியமைப்பு நடத்திய காலநிலையை எதிர்கொள்ளும் ஸ்மார்ட் பால் பண்ணை தொழில் முனைவோர்கள் திட்டம் நுழைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னையில் குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதியமைப்பு நடத்திய காலநிலையை எதிர்கொள்ளும் ஸ்மார்ட் பால் பண்ணை தொழில் முனைவோர்கள் திட்டம் நிறைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் அமைச்சர் மனோ தங்கராஜ் பங்கேற்று தொழில் முனைவோர்களை கௌரவித்தார். இந்நிகழ்வில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், கல்லூரியின் டீன் டாக்டர் சி. சவுந்தரராஜன், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் KN Narendrababu, Kumaraguru கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் மாணவராயர், குமரகுரு கல்வி நிறுவனங்களின் ஆராய்ச்சி திட்ட மேலாளர் தன்னம்மாள் ரவிச்சந்திரன், உதவி துணைத் தலைவர் சரவணன் மற்றும் பால்பண்ணை தொழில் முனைவோர்கள் பங்கேற்றனர். திருச்சியில் தென்னிந்தியாவின் முன்னணி பல்நோக்கு மருத்துவமனை குடும்பமான காவேரி மருத்துவமனை ஒரு பிரத்யேக புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கியுள்ளது. திருச்சியில் தென்னிந்தியாவின் முன்னணி பல்நோக்கு மருத்துவமனை குடும்பமான காவேரி மருத்துவமனை ஒரு பிரத்யேக புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கியுள்ளது. இதில் தமிழகத்தின் நகர்ப்புற மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்தார். திருச்சி மேயர் மாண்புமிகு மு. அன்பழகன் சிறப்பு விருந்தினராக திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். மேலும் திருச்சியில் உள்ள காவேரி பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்திற்கு உள்ளே அமைந்துள்ள இந்த புதிய மருத்துவமனையில் புற்றுநோய்களை கண்டறிய அனைத்து தொழில்நுட்பங்களும் உள்ளன. மேலும் அறுவை சிகிச்சை, கீமோதெரப்பி மற்றும் கதிர்வீச்சை சிகிச்சைகளை திறம்பட வழங்குவதற்கு அனுபவம் வாய்ந்த நிபுணர்களும் உள்ளனர். கோவை சாய்பாபா காலனியில் NSR சாலையில் புதுப்பிக்கப்பட்ட ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை சாய்பாபா காலனியில் NSR சாலையில் புதுப்பிக்கப்பட்ட ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதன் ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சி. தங்கராஜ், ரெப்கோ வங்கியின் தலைவர் இ. சந்தானம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் தலைவர் சி. தங்கராஜ், ரெப்கோ வங்கியின் தலைவர் இ. சந்தானம் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தூத்துக்குடியில் தமிழ்நாடு மின்சார வாரியம் பணியாளர் மற்றும் அலுவலர்களுக்கான விளையாட்டுப் போட்டியை தலைமை செயற்பொறியாளர் ரெமோனா தொடங்கி வைத்தார். தூத்துக்குடியில் தமிழ்நாடு மின்சார வாரியம் பணியாளர் மற்றும் அலுவலர்களுக்கு ஆண்டுதோறும் நடத்தும் மாநில அளவிலான ஆடவருக்கான குழு விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகளுக்கு முன்னோட்டமாக மாவட்ட அளவிலான வீரர்கள் தேர்வு 2 நாட்கள் தூத்துக்குடியில் தருவை மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சி தலைமை சஹர்பான் தூத்துக்குடி மின் மேற்பார்வை பொறியாளர் ஆர். ரெமோனா தலைமை செயற்பொறியாளர் விளையாட்டை தொடங்கி வைக்கிறார். மற்றும் செயற்பொறியாளர் தூத்துக்குடி மற்றும் ஊரகம் சின்னத்துறை ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் போட்டிக்கான ஏற்பாடுகளை தூத்துக்குடி மின் பகிர்மான வட்ட விளையாட்டு பொறுப்பாளர் சந்தனராஜ் ஏற்பாடு செய்துள்ளார். திருப்பூர் நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் பகுதியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பண்ணை மரம் நடும் விழா நடைபெற்றது. திருப்பூர் நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் பகுதியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு திருப்பூர் வனச்சரக அலுவலர் சுரேஷ் கிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் திருப்பூர் ரோட்டரி கிளப் மற்றும் திருப்பூர் இயற்கை கழகம் அவர்களுடன் இணைந்து பனைமரம் நடும் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் திருப்பூர் ரோட்டரி கிளப் மற்றும் திருப்பூர் இயற்கை கழகம் தலைவர் ரவீந்திரன் மற்றும் குழுவினர், திருப்பூர் வனச்சரக பணியாளர்கள், வனவர் வெங்கடாச்சலம், வனக்காப்பாளர் பொம்மன் மற்றும் சரக பணியாளர்கள் ராஜதுரை சிவமணி, மணிகண்டன், ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மாழம்பட்டு சாலையில் அதிரடி வாகன தணிக்கை மேற்கொள்ளப்பட்டது. விழுப்புரம் சட்டம் ஒழுங்கு காவல்துறை கூடுதல் இயக்குநர் அவர்களின் உத்தரவின் பேரில் விழுப்புரம் மாவட்டம் மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மாம்பழப்பட்டு சாலையில் அதிரடி வாகன தணிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த தணிக்கையை விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் கல்பனா தலைமையிலான போலீசார் மேற்கொண்டனர். அவருடன் உதவி ஆய்வாளர் விஜய் மற்றும் பல்வேறு போலீசார் இணைந்து செயல்பட்டனர். மேலும் இதில் தலைக்கவசம் போடுவதின் முக்கியத்துவத்தை குறித்து ஆய்வாளர் கல்பனா வாகன ஓட்டிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். திருவட்டார் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அயக்கோடு, பாயக்கோடு, நெக்கட்டி விளையில் மத்திய அரசு சுகாதார திட்டத்திற்கு வழங்கிய பொருட்கள் பயன்படுத்தாத அவலநிலை ஏற்பட்டுள்ளது. திருவட்டார் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அயக்கோடு, பாய்க்காடு, நெங்கட்டி விளையில் மத்திய அரசு சுகாதார திட்டத்திற்கு வழங்கிய பொருட்கள் பயன்படுத்தாத அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. சிவகங்கை அருகே ஆடு திருட வந்ததாக கூறி அண்ணன் தம்பி இருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை அருகே காட்டாணிப்பட்டியை சேர்ந்த செல்வம், மணிகண்டன் மகன்கள் மணிகண்டன், விக்னேஷ் ஆவர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவில் சிவகங்கை அருகே அழகமாநகரில் உள்ள தனியாருக்கு சொந்தமான ஒரு தோப்பில் அப்பகுதியை சேர்ந்த சிலர் தொலைந்து போன மாடு ஒன்றை தேடி சென்றுள்ளனர். அப்போது தோப்பிற்குள் மணிகண்டன், விக்னேஷ் இருவரும் இருந்துள்ளனர். இதையடுத்து கிராம மக்கள் இருவரையும் மடக்கிப்பிடித்து ஆடு கோழி திருட வந்ததாக கூறி பயங்கரமாக தாக்கியதில் இருவரும் சுருண்டு கீழே விழுந்துள்ளனர். இதையடுத்து 108 ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு இருவரும் சிவகங்கை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி இருவரும் சிறிது நேரத்தில் உயிரிழந்தனர். மேலும் இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக அழகமாநகரி கிராமத்தை சேர்ந்த திருப்பதி, சோமராஜ், பிரபு, தீபக், விக்னேஸ்வரன், தினேஷ் உள்ளிட்ட 6 பேரை முதற்கட்டமாக போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து விசாரணையில் 13 பேரை கைது செய்தனர். கோவையில் 8 அணிகள் பங்கேற்கும் TNPL cricket போட்டி இன்று தொடங்குகிறது. கோவை, சேலம், நெல்லை, திண்டுக்கல் ஆகிய நகரங்களில் அடுத்தடுத்த வாரங்களில் மொத்தம் 32 ஆட்டங்கள் நடைபெறுகிறது. இந்நிலையில் ஜூலை 6ஆம் தேதி வரை ஒரு மாதம் நடைபெற இந்த கிரிக்கெட் திருவிழாவில் நடப்பு champion Dindigul Dragons, Chepauk Super Gilli, Kovai Kings உட்பட 8 அணிகள் பங்கேற்கின்றன. இதில் ஒவ்வொரு அணியும் மற்ற அணியுடன் தலா ஒரு முறை மோத வேண்டும். லீக் சுற்று முடிவில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணி இறுதிப் போட்டிக்கு முந்தைய பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். மேலும் பிளே ஆஃப் மற்றும் இறுதிப் போட்டி திண்டுக்கல்லில் நடக்கிறது. கோவை கோவில்பாளையம் அருகே அதிவேகமாக வந்த கார் மூதாட்டி மீது மோதி விபத்து ஏற்படுத்தி CCTV காட்சிகள் வைரலாகியுள்ளது. கோவை கோவில்பாளையம் VIP கார்டனை சேர்ந்த அழகர்சாமி மனைவி சசிகலா. இவர் நேற்று காலை 9 மணிக்கு கோவில்பாளையம் சக்தி சாலை நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அதிவேகமாக வந்த அடையாளம் தெரியாத கார் சசிகலா மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுவிட்டது. இதில் தூக்கி வீசப்பட்ட சசிகலா சாலையோரம் பள்ளத்தில் விழுந்த சம்பவ இடத்திலேயே பலியாகினார். மேலும் சம்பவம் குறித்து கோவில்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இந்த விபத்தின் CCTV காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குழித்துறையாற்றில் மூழ்கிய 2 சிறுவர்களை காப்பாற்றி உயிரிழந்த பீட்டர் ஜான்சன்ஸ் குடும்பத்தினர்களுக்கு நிவாரணம் வழங்க தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றி என தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தனர். குழித்துறையாற்றில் மூழ்கிய 2 சிறுவர்களை காப்பாற்றி உயிரிழந்த பீட்டர் ஜான்சன் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்குமாறும் விளவங்கோடு MLA doctor Tarakai Cuthbert கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் உயிரிழந்த குடும்பத்தாருக்கு 10 லட்சம் ரூபாய் நிதி உதவியை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படி தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா, விளவங்கோடு MLA doctor Tarakai Cuthbert ஆகியோர் சென்று அவரது குடும்பத்தினர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணத்திற்கான காசோலையை அவரின் குடும்பத்தினர்களிடம் வழங்கினார். கடலூர் இம்பீரியல் சாலையில் மலபார் கோல்டு டைமண்ட் நகைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் இம்பீரியல் சாலையில் மலபார் கோல்டு டைமண்ட் நகைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா மலபார் கோல்டு நகைக்கடையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மருத்துவர் பிரவீன், இன்னர்வீல் சங்க தலைவர் உமா புருஷோத்தமன், இன்னர்வீல் சுபஸ்ரீ மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலர் முத்துக்குமார் ஆகியோர் சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள், கடைப்பணியாளர்கள் உள்ளிட்டவர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் வடக்கு மாவட்டம் காயிதே மில்லத் எம் முகமது இஸ்மாயில் சாஹிப் 130வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் வடக்கு மாவட்டம் காயிதே மில்லத் எம் முகமது இஸ்மாயில் சாஹிப் 130வது பிறந்தநாள் விழா திருப்பூர் பெரிய பள்ளிவாசல் அருகில் உள்ள மாவட்ட கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடியேற்றி விழா தொடங்கி வைத்தனர். அதன் தொடர்ச்சியாக அல் அமீன் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கினர். இதில் மாவட்ட தலைவர் சையது முஸ்தபா, மாவட்ட செயலாளர் மங்களம் இப்ராஹிம், முன்னாள் மாவட்ட தலைவரும் திருப்பூர் பெரிய பள்ளிவாசல் தலைவரும் ஷாஹி சிராஹிதின், சுதந்திர கிசான் சங்க மாநில துணைத் தலைவர் மார்க்கெட் ஜெய் அலாவுதீன் மற்றும் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். காட்டுமன்னார் கோயில் கலைமகள் மெட்ரிக் பள்ளி மாணவன் பவிந்தனுக்கு தமிழக முதல்வர்கள் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் இலங்கை அகதிகள் முகாமில் கடந்த 1990ஆம் ஆண்டு முதல் செயல்படுகிறது. இந்த முகாமில் சந்திரசேகர் மகன் பவிந்தன் என்பவர் 11ஆம் வகுப்பு தேர்வில் 600க்கு 587 மதிப்பெண் பெற்று சாதனை புரிந்துள்ளார். இவர் காட்டுமன்னார் கோவில் செயல்படும் கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்துள்ளார். அதிக மதிப்பெண்கள் பொதுத் தேர்வில் பெற்ற மாணவரை தமிழக முதல்வர் பாராட்டி சான்றிதழ் வழங்கி ரூபாய் 50,000 ஊக்கத்தொகையும் வழங்கியுள்ளார். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சி சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு MRK நினைவு பூங்காவில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சி சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு MRK நினைவு பூங்காவில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி தலைமை தாங்கி மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கவிக்குழு தலைவர்கள் முத்துசுவாமி, ஜெயபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு வைத்தனர்.
திருப்பூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகே உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் திருப்பூர் வடக்கு மற்றும் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி NSS அழகு சார்பில் பொதுமக்களுக்கு நெகிழி பைகளால் வரும் விளைவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் மாசு குறித்து கல்லூரி மாணவ மாணவிகள் பொம்மலாட்டம், நடனம் மற்றும் நாடகங்கள் மூலமாக சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றும், நெகிழிப்பை பயன்படுத்த வேண்டாம் என்றும், மஞ்சப்பையை பயன்படுத்துங்கள் என்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாஞ்சாலியம்மன் கோவில் தெருவில் புதிய சாலை போடும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் ஆனைமல்லூர் கிராமம் 5வது வார்டு பாஞ்சாலியம்மன் கோவில் தெரு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாக புதிய சாலை போடும் பணி துவங்கியது. இந்நிலையில் சாலை போடும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் தெருவாசிகள் வீட்டிற்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியாமலும் உள்ளே செல்ல முடியாமலும் இருசக்கர வாகனங்களை வீட்டினுள் ஏற்ற முடியாமலும் மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் என அனைவரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை உதவி ஆணையர் பழனி கொடிசேத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை உதவி ஆணையர் பழனி கொடிசேத்து துவக்கி வைத்தார். இதனையடுத்து பேரணியானது கிருஷ்ணகிரி நகரின் முக்கிய சாலை வழியாக சென்று கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை உட்கொள்வதனால் ஏற்படும் பாதிப்புகள் துண்டு பிரசுரங்களையும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது பள்ளி கல்லூரிகளை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் உலக சுற்றுச்சூழல் தினம் ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிகளில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் உலக சுற்றுச்சூழல் தினம் ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிகளில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உலக சுற்றுச்சூழல் தினம் என்பதால் ஆனைமலை ஸ்ரீ சக்தியேந்திர சித்தர் பீடம், ஸ்ரீகோடி சாரதா நாராயணி வித்யாலயா மற்றும் VRT அரசு மேல்நிலைப்பள்ளி, திவான் சாகுதூர் பள்ளி தனியார் பள்ளிகளில் பொள்ளாச்சி வனசரகர் ஞானபால முருகன் தலைமையில் 500 மரக்கன்றுகள் நடப்பட்டன. இதில் மரக்கன்றுகள் புங்கன், மலைவேம்பு, நாவல், இலைப்புரசு உள்ளிட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. கோவை விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கோவை விமான நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், மதுரையில் வரும் 8ஆம் தேதி கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமித்ஷா வருகிறார் எனவும், கால் மட்டுமல்ல வேரும் பதிக்கும் ஆலமரமாக முளைக்கும் பாஞ்சோலையாக மாறும் எனவும் தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் முருகபக்தர் மாநாட்டில் நாங்கள் ஒன்று கூடினால் அது செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எதிரொலிக்கும் எனவும் தெரிவித்தார். மேலும் விஜய்க்கு ஏற்கனவே அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
செங்கல்பட்டில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சந்தோஷி செவிலியர் கல்லூரியில் பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக கல்லூரி வளாகத்தில் தூய்மை பணி செய்து மரக்கன்றுகள் நடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பாக உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சந்தோஷி செவிலியர் கல்லூரி வளாகத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் தூய்மை பணி செய்து கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. விழாவில் மாவட்ட துணைத் தலைவர்கள், ஒன்றிய மண்டல தலைவர்கள், கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணி செய்யும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்கராபுரம் அருகே அரியலூர் கிராமத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் சார்பதிவாளர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே அரியலூர் கிராமத்தை சேர்ந்த ரவி என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் தனது உடன் பிறந்த அண்ணன் சுப்பிரமணி என்பவர் தம்பி ரவிக்கு 10 சென்ட் இடத்தை அடமானம் செய்துள்ளார். இந்நிலையில் இந்த அடமானமான ரத்து செய்யாமலே 10 சென்ட் இடத்தை அதே கிராமத்தை சேர்ந்த காமராஜ் என்பவருக்கு விற்பனையும் செய்துள்ளார். இதனை அறிந்த தம்பி ரவி குடும்பத்தினர் சங்கராபுரம் சார் பதிவாளர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தகவல் அறிந்து வந்த சங்கராபுரம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையின் போது வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ரவி குடும்பத்தினர் திடீரென பெட்ரோலை தலையில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் சார்பதிவாளர் அலுவலக வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. வீராபுரம் ஊராட்சியில் பரனூர் தாங்கல் ஏரி தூர்வாரும் பணியினை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வீராபுரம் ஊராட்சியில் CSR நிதியின் கீழ் சுமார் 3,35,000 ரூபாய் மதிப்பீட்டில் பரனூர் தாங்கல் சிறு ஏரியினை தூர்வாரும் பணியினை பூஜை போட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வீராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டெல்லி பாபு, கூடுதல் ஆட்சியர் நாராயணன் சர்மா, சார் ஆட்சியர் மாலதிஹலன், தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஜீவானந்தம், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழக வாழ்வுரிமை கட்சி பாமகவுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை என தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் வேல்முருகன் பேட்டியளித்துள்ளார். கடலூரில் தனியார் உணவகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் வேல்முருகன் பேசும்போது, பாமகவில் நடைபெறும் மோதல்கள் அப்பா மகனுக்கு உண்டான மோதல், பாமகவில் நிலவும் பிரச்சினைகளால் நாங்கள் வருத்தமடைந்தோம் என்றும், மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் ஆகியவற்றை விமர்சிக்காமல் சகோதர எண்ணத்துடன் பயணிக்கிறேன் என தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் தி வேல்முருகன் தெரிவித்தார். இப்பேட்டியின் போது மாவட்ட செயலாளர் லெனின் உள்ளிட்ட தமிழக வாழ்வு கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அஸ்தினாபுரத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்று சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களின் முக்கியத்துவம் குறித்தும் பிளாஸ்டிக் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு பேரணி சமூக ஆர்வலர் மோசஸ் ஏற்பாட்டில் பள்ளி வளாகத்தில் தொடங்கியது. விழிப்புணர்வு பேரணியை மக்கள் விழிப்புணர்வு அமைப்பின் தலைவர் சமூக ஆர்வலர் சந்தானம் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராமதாஸ், தனசேகர், சர்வமங்கலம் குடியிருப்போர் நலசங்க செயலாளர் ரவி, இணை செயலாளர் சுவாமிநாதன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொடைக்கானலில் சுற்றுச்சூழல் தினம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தலைவர் மரக்கன்று நடவு செய்தார். கொடைக்கானலில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி சுற்றுச்சூழல் தலைவரும் முன்னாள் 324 மாவட்ட ஆளுநருமான டாக்டர் TB Ravindran Anandagiri பகுதியில் பழ மரக்கன்றுகள் நடவு செய்தார். அதன் பின்னர் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் பிளாஸ்டிக் ஒழிப்பு, பசுமை காத்தல் குறித்த விழிப்புணர்வு கருத்துகள் அங்குள்ள மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சிகிச்சை பெற வந்தவர்கள் என அனைவர் முன்னிலையிலும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. சிவகங்கையில் அங்கன்வாடி மையத்தை சீர் செய்து அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை அருகே உள்ளது பாடஸ்மாத்தூர் பி வேளாங்குளம் கிராமம். இங்கு சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இங்குள்ள அங்கன்வாடி மையத்திற்கு 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயின்று வந்த நிலையிலும் தற்போது வெறும் 10 குழந்தைகள் மட்டும் வருகின்றனர். இந்நிலையில் இந்த அங்கன்வாடி கட்டிடம் அமைந்துள்ள இடம் முட்புதர்களாகவும் மயானக்காரை செல்லும் பாதைகளாகவும் காணப்படுவதால் கிராம மக்கள் அச்சப்படுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் அங்கன்வாடி மையத்தை சீர் செய்து அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாய்லாந்து நாட்டில் மூன்றாவது சர்வதேச சிலம்ப போட்டி நடைபெற்றது. தாய்லாந்து நாட்டில் மூன்றாவது சர்வதேச சிலம்ப போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் இருந்து பயிற்சியாளர்கள் முருகன், மகாராஜன், முத்துக்குமார் தலைமையில் 3 அணிகளை கொண்ட 10 சிலம்ப வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் தாய்லாந்து, கம்போடியா, மலேசியா உள்ளிட்ட 10 நாடுகள் சிலம்பம், யோகா, கராத்தே போட்டிகள் போட்டியிட்டதில் தமிழகத்தை சேர்ந்த வீரர்கள் 6 பதக்கங்களும் 4 வெள்ளிப் பதக்கங்களும் வெற்றி பெற்று சென்னை விமான நிலையம் திரும்பினர். அவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து பூங்கொத்து கொடுத்தும் சந்தன மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.